அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டு Kadher A S M kitchen நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுண்ட வத்தல் வெள்ளைப்பூடு சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு. வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு பிடிச்ச குழம்புன்னு கூட சொல்லலாம். இது செய்கிறதுக்கு கடாயில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது எப்போயுமே புளிக்குழம்பா இருக்கட்டும் மீன் குழம்பா இருக்கட்டும் ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். அதோட பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, பூண்டுமே நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல். பத்து சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுக்கோங்க. அதோட மூணு தக்காளி, நான் அன்றைக்கி புளி சேர்க்கலை, மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். அதோட சுண்ட வத்தல் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் அன்றைக்கி கால் கிலோ அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் இந்த சுண்ட வத்தல் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இது வந்து சில பேர் கடைசியில் ஒன்று ரெண்டுமா நுணுக்கி போடுவாங்க. இது எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம தனியாக தான் எடுத்து வைக்க போகிறோம். இது எண்ணெயிலே கொஞ்சம் பொன்னிறமாகிற வரைக்கும் வெள்ளைப்பூடு, வெங்காயம், இந்த சுண்ட வத்தல் எல்லாமே கொஞ்சம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. சுண்ட வத்தல் வந்து எண்ணெயிலே நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மறுபடியும் கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம சுண்ட வத்தல் வதக்கணும் இல்லையா, அதே கடாயிலே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மூணு தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டு மடிச்சிருக்கேன். அது எண்ணெயில் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் புளிக்குழம்பு பொடி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பார்க்கலே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவியாட்டம் இருக்கையில் ஒரு ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இது போல் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதுவுமே இந்த மசாலா கொதிக்கிறோட சேரும்போது ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். நான் லெமன் புளி எதுவுமே சேர்க்கலை, தக்காளி மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நீங்கள் இது போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்ருங்க. வெ வெள்ளைப்பூ வந்து வெள்ளைப்பூடு வெங்காயம் இருக்கு இல்லையா, நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி எடுத்த வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், சுண்டை வத்தல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த வத்தலுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வைக்கக்கூடாது. அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வைக்கும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அதோடய வாசனையே நல்லாயிருக்கும். குழம்பு கொதித்து அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த குழம்பு பண்ணி வச்சிங்கன்னா சாப்பிடையில ரொம்ப திக்கான கிரேவி ஆட்டம் நல்லா சிக்கன் மட்டன் கிரேவியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.